ஹாய் மக்களே, இன்னைக்கு ஒரு சம்பவம் இருக்கு. ஒருத்தன் வசமா இதுக்குள்ள சிக்கி கிடக்கான் தெரியுதா? அவனை இன்னைக்கு ஃப்ரை பண்ணி சம்பவம் பண்றோம் தெரியுதா? வேக்காட வச்சிட வேண்டியது. அன்னைக்கு ஒரு புட்டி பாருங்க தெரியுதா? இன்னும் இவனைத்தான் நம்ம இன்னைக்கு இவனைத்தான் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றோம். இது பேர் வந்து நம்ம ஊர்ல பூளைன்னு சொல்லுவோம் தெரியுதா? இது பேர் பூளைன்னு சொல்லுவோம். ஆனால் அங்கே சென்னையிலலாம் இது வந்து ஓரா மீன் சொல்லுவோம், ஓரா மீன் சொல்லுவோம் தெரியுதா? இங்கே வந்து இந்த மீன் பேர் வந்து சாபி, அதான் சாபின்னு சொல்லுவோம். இன்னைக்கு இவனை தான் இன்னைக்கு பொரிச்சு நம்ம ஃப்ரை பண்ணி வியாக்காடை வச்சிட வேண்டியதான் இன்னைக்கு தெரியுதா? இங்கே பயங்கர ரேட்டு மக்களே, இந்த மீன் பயங்கர விலை தெரியுதா? இங்கே ஒன்று கேமரா இங்கே வாங்க காணிங்க. இதெல்லாம் சுற்றி இது நவரை, இது நவரை. இன்னைக்கு இவனைத்தான்
இங்க இதுக்கு பேர் சுல்தான்.
இது இந்த மீன் பேர் இங்கே பேர் சுல்தான் தெரியுதா? நம்ம ஊர் நவரை, இது அரபியில் சுல்தான், இது சாபி, இது பேர்.
நம்ம ஊர்ல வர இல்லை.
ஓகேயா? இவனுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணுறோம். மசாலா இன்னும் வச்சிருக்கு. மசாலா எல்லாத்துலேயும் கொஞ்சமாக போட்டு சரிக்கும் தெரியுதா? முதல்ல இவனை அடுக்கி பார்த்தாச்சு. இவனு காட்டினியா? முதல்ல நம்ம தேவையான உப்பை எடுத்துக்கலாம். உப்பு போட்டு சேர்த்தாச்சு. அடுத்தது இவனுக்கு மஞ்சள், மஞ்சள் காக்கரண்டி மஞ்சள்.
இங்கேருந்து நிறைய போடணும் மஞ்சள்.
தேவையான மஞ்சள் கொஞ்சம் போட்டுக்கலாம், நல்லதான் நம்மளுக்கு இங்கே. மஞ்சள். அப்புறம் கொஞ்சம் ஜீரகம், ஜீரகம் சேர்க்கணும். ஜீரகம் ஜீரகம் இதெல்லாம் நம்ம புதுசாக வாங்கி நம்ம எல்லாம் பிடிச்சி வச்சிருக்கோம் தெரியுதா? அதுக்கு பிறகு நல்ல மிளகு, மிளகு.
மாட்டு எங்க
அப்புறம் கொஞ்சம் வத்தல் பொடி சேர்க்கணும் நாங்கள்.
நான் எந்த
அப்புறம் இது ஊர் மசாலா மக்களே, இது ஊர் மசாலாவுக்கு இது போட்டால் தான் நம்மளும் டேஸ்டான மீன் சுவை கிடைக்கும், மனமாக இருக்கும். இது அண்ணன் ஒரு அண்ணன் கொண்டு வந்தது.
ரெண்டு ரெண்டா வெட்டி.
நம்ம இதில் இவனை சேர்க்கும் ஒரு ஸ்பூன் ஏதா சேர்த்துட்டு இவனை அப்படி குழப்பி அடித்து மேலே பூசி விடுறோம் சரியா?
கம்பு அங்கே எடுக்கணும் பார்ப்போம். அந்த கம்பு சேர்ந்துருவா.
சீல் பண்ணிடுங்க. என்ன மக்களே, இவனை சாந்து குழைச்ச மாதிரி அழகாக குழைச்சி அடிக்கணும். தெரியுதா?
அதை இருக்கு கிடக்கு, இந்த மாதிரி காசு கிடக்கு.
மனமாக தான் இருக்கு. நம்ம
மூச்சா பற்றி தண்ணி
இதை புழிஞ்சி இல்லை லெமன் இருந்துச்சு. லெமன் வேண்டாம், நம்ம எப்போ ரியலாக பண்ணுற மாதிரியே பண்ணிவிட வேண்டாம். சீல் பண்ணி மக்களே, இப்போ நம்ம எல்லாத்தையும் கிட்ட நெருங்கியாச்சு. தெரியுதா? எல்லா மசாலா தடவி பூசியாச்சு இவங்களுக்கு. இப்போ இவங்களை நம்ம என்ன செய்யணும்னா ஒரு அரை மணிக்கூர் மசாலா ஊற வைக்கணும். அதுவும் பிறகு பொரிக்கணும். தெரியுதா? இங்கே பார்க்க மட்டும் போகாது, அதை கமெண்ட் பண்ணணும். தெரியுதா? பார்த்து பார்த்து சும்மா தள்ளி விட்றது. நம்மளையும் பார்த்து ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கப்பா. தெரியுதா? இங்கே பாரு, காணிச்சு விடு. நம்ம இன்னும் அரை மணி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். சரி மக்களே, இப்போ இவனோட எடுத்து அப்படி மேலூட்டா தடவி அழகா அப்படி பூசுறோம். தெரியுதா? மீன் இப்படி நம்ம மசாலா போட்டு தடவுறோம். மசாலா உள்ள எல்லாம் சேர்ந்துருதா? நம்ம பொரிக்கிற பக்குவத்தில் இருக்கு. சில பேர் பொரிப்போம் தீய ஃபுல்லாக வச்சுக்கிட்டு அந்த என்ன செய்யும், மீயால கறியும் கீழே கறியும் உள்ள வியாபாரம் இருக்குதா? திங்கச்சிலே ஒரு மாதிரி இருக்கும். மீன் அப்படி சும்மா வச்சு அப்படி அழ ரசித்து ருசிச்சு சமையலை பார்க்கணும், ரசிச்சு ருசிச்சு சாப்பிடவும் செய்யும். தெரியுதா? நம்ம இது கனத்த மீன், அதனால நம்ம என்ன செய்யணும்னா அப்படி தீயை கொஞ்சம் ஸ்லோவெலாம் வச்சா பொரிக்கும். மக்களே, மீனை ஊற வச்சு எப்படி ஒரு 40 நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி கேட்டிங்களா? மீன் மசாலா போட்டு ரெடி ஆக்கியாச்சு. நம்ம இப்போ எண்ணெயில் போட்டு பொரிக்கிறோம். சரியா? எண்ணெய் நல்லா சூடாகியாச்சு. எண்ணெய் ஊற்றிட்டேன் முதல்ல. எண்ணெய் கொஞ்சம் சூடாகியாச்சு. நம்ம இதை போடுறோம். கொண்டு.